வாங்க, அப்படி உள்ள வாங்க. ஏன் வெளியே நின்றுக்கிறீங்க? அப்படியே எங்க?
ஆ தெரிஞ்சிச்சு.
ஏன் அந்த பக்கம் வா அப்படியே.
இருங்க சொல்கிறேன். வேணாம் வேணாம், வந்துட்டோம். வீட்டில் தான் இருக்கிறோம். நான் அப்புறமா ஃபோன் பண்ணுறேன். சரி வரேன்.
ம் ஆ ஆ சாங் பாடலாமா?
வெயிட் வெயிட் வெயிட்.
வாங்க இல்லைண்ணா.
ஆ ஆ ஊதுமா ஊதுமா ஊது.
அங்கே ஊதிட்டு வாங்க.
ஆரிக்கு அங்கே போ,
அங்கே
நீ அங்க போ,
செல்லக்குட்டி
அங்கே ஊதிட்டு வாங்க.
அங்க போ, அங்க போ.
அங்கே போ போ.
அங்கே ஃபோன் எல்லாத்தையும் ஊதிட்டு வாப்பா.
பாட்டு பாடணும், பாட்டு பாடணும்ல.
பிரதீக்ஷா இங்க வா.
ஆ ஊதுங்க.
ஊது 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 ஊதுங்க full.
ஆ happy birthday to you, happy birthday to
ஆ அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க.
அப்ப இப்படி வா.
you, happy birthday to you Aari, happy birthday to you.
ah cut பண்ணு. ம்
ஆயிட்டு ஆயிட்டு வெட்டுறாரு வெட்டுறாரு. ம்
இந்த சைடு பண்ணு.
அதை ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் வெட்டி வாயில் வைங்க.
ம்
குழந்தைக்கு தெரியாதுல்ல.
கிட்ட போய் ஆண்டா. ம் குழந்தை கூட்டு.
இருப்பா இருப்பா, டோ இரு இரு இரு, டாடி ஒரு இருப்பா.
அயன்மேன் எங்கேயும் போக மாட்டான், அங்கேதான் இருப்பான்.
ம் அப்பே ஆக்கட்டு.
ஆமா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
ம் அப்பே
ஆ இங்க பாரு கேமரா.
பாப்பா கொடுப்பா. ஏய்
நிறைய விட்டுறாதீங்க, ஜுரம் ஜுரம் நிறைய விட்டுறாதீங்க. இந்தாயா, அம்மா கொடு கொடு, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடு, இந்த கையில கொடு.
கட் பண்ணுப்பா, கட் பண்ணுப்பா. அம்மா கொடு, அம்மா கொடு.
அந்த கையில கட் பண்ணி கொடுங்க.
இந்த கை இந்த கை இருக்கு.
ஃபேனை போட்டுடலாமா?
போட்டு போட்டு.
சரி வாங்கன்னு சொன்னாங்க.
அப்படியே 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 டேஸ்ட் பண்ணு. அப்படியே டேஸ்ட் பண்ணுங்கப்பா.
ஆ, எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
அப்படியே தப்பா நினைக்காதீங்க, அப்படியே டேஸ்ட் பண்ணிக்க.
Super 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 super
ஆ வாங்க. இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்,
super. பக்கத்தில் அக்கா பாப்பாவுக்கு. ஆ பக்கத்தில் பின்னாடி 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 அக்காவுக்கு எடுத்து கொடு.
இந்த பக்கம் கட் பண்ணி கொடுறா.
ஆ, அக்காவுக்கு கொடு.
ஆ அக்கா கொடு. ஆ இங்கே அங்கே அவங்களுக்கு.
இந்த பாரு, அது
உன் பின்னாடி அக்கா இருக்கு பாரு.
இந்த சைடு.
ஆ அவங்களுக்கு பின்னாடி உங்கள் அக்கா.
ஏய் ஏய் வாடாண்டா, இங்க கொடு.
ஆ
ஆ ஓகே,
ஆ வாங்கிக்க, ஆ வாங்கிக்க, அக்கா கொடுக்குறாங்க பாரு.
அம்மா கொடு, அம்மா கொடு.
போதும் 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 போதும்.
ஏ அம்மா கொடு.
இங்க இங்க உங்க ஃப்ரெண்டுக்கு
கொடுத்துட்டேன் எல்லாருக்கும்.
கை கட்டு, கை கட்டு, கை கட்டு.
கொடுத்துட்டானா?
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
அம்மா கொடு, அம்மா கட் பண்ணி கொடு.
Okay done.
ஐயோ, தேங்க்யூமா.
Super super.
Happy பர்த்டே.
cut பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு.
தாத்தாக்கு கொடு. தாத்தாக்கு
ஆ தாத்தாக்கு.
அவங்க அப்பா கொடுத்தாங்களா?
Wait wait wait.
அப்பா கொடுத்தியா?
நம்ம தனியா சாப்பிடலாம்னா?
ஆ டேடிக்கு கொடு, டேடிக்கு.
Okay,
ஆ வா, எடு எடு, எடுத்து கொடு. போங்க, நீங்கள் ஊட்டிக்கங்க, ஊட்டி விட.
திரும்படா.
வா அபி.
ஆ டேடிக்கு ஊட்டி விடு.
டேடி ஊட்டி விடு.
ஆமா,
போப்பா,
மற்றவங்களுக்கெல்லாம் கட் பண்ணி கொடுத்துருப்பா,
வாங்க வாங்க.
கூப்பிட்றான் பாருங்க.
என்னடா வாயா.
வாங்க, கட் பண்ணி தரலாம்.
கொடு கொடு, எல்லாரும் கொடு, எல்லாம் டேக் பண்ணுங்க.
கட் பண்ணிடலாமா?
நான் பண்ணிடலாம்.
எல்லாரும் ஊட்டுறா.